பிறந்தநாள் கொண்டாடும் தமிழக முதல்வருக்கு ஒரு தமிழனின் கடிதம். முதல்வர் ஜெயலலிதாவுக்கு வணக்கம். இந்த கடிதத்தின் வார்த்தைகளை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளாமல் அது எந்த உணர்வில் எந்த மனநிலையில் எழுதப்பட்டதோ அதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என நம்புகிறேன். அம்மா, ஆம், அம்மாதான். வெறும் உதட்டசைவில் மட்டும் நான் இதை சொல்லவில்லை, மனதின் அடியாழத்திலிருந்தே சொல்கிறேன். நீங்கள் எனக்கு அம்மாதான். உங்கள் மந்திரிகள் கட்சிக்காரர்களைப் போல் உங்களிடமிருந்து எனக்கு எந்த தேவையும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் எனக்கு அம்மாதான். முதலில் உங்களுக்கு என் இதயம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆரோக்கியத்துடனும் நெடுநாள் வாழ எல்லாம் வல்ல இயற்கையை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள் அம்மா. ஆனால் இந்த கடிதம் நான் உங்களை வாழ்த்த மட்டும் எழுதப்பட்ட வெறும் வாழ்த்து மடல் அல்ல. அதை உங்கள் கட்சிக்காரர்கள் வீதியெங்கும் பேனர்களாக வைப்பார்கள். உங்களுடன் நான் கொஞ்சம் உரையாட விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் இதை படிப்பீர்களா என்பது நிச்சயமில்லை. அது என் நோக்கமும் இல்லை. என் மன அழுத்தத்திலிருந்து விடுபடவே இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன். என் விரக்தி, என் கோபம் இந்த வார்த்தைகள் வழிந்து ஓடிவிடாதா என்ற ஏக்கத்தில் தான் இந்த கடிதத்தை எழுதுகிறேன் அம்மா. அம்மா, உங்களை நான் முதல் முதலாக பார்த்தது என் ஏழு வயதில். அப்போது நான் இரண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். தஞ்சையில் நடந்த எட்டாவது உலகத் தமிழ் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நீங்கள் வந்திருந்தீர்கள். வீதியெங்கும் மக்கள் கூட்டம். என்னை என் அப்பா தன் தோளில் மீது தூக்கி வைத்து உங்களை காண்பித்தார். உண்மையை சொல்ல வேண்டுமானால் அப்போதுதான் உங்கள் மீது ஒரு பிரமிப்பு ஏற்பட்டது. ஆண்கள் நிறைந்திருந்த அந்த மேடையில் தனி ஒரு பெண்ணாக கம்பீரமாக நீங்கள் நின்று கூட்டத்தினரை எதிர்கொண்டது இன்னும் என் நினைவில் நிழலாடுகிறது. வீதி நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் உங்களை பார்த்ததை மகிழ்வுடன் ஒரு வாரத்திற்கு சொல்லிக்கொண்டே இருந்தேன். சில மாதங்கள் சென்றது. எங்கள் வீட்டிலும் எங்கள் கிராமத்திலும் உங்கள் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கு நடந்த திருமணம் குறித்து பேசத் துவங்கினார்கள். பல கோடி செலவழித்து நடந்த திருமணம், ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள், மிக டாம்பிகமான ஆடம்பரம் என்று துவங்கும் அவர்கள் பேச்சு இறுதியில் கோபமாக முடியும். ஏனெனில் அப்போது எங்கள் கிராமத்தில் நிலவிய வறுமை உங்களது ஆடம்பரங்கள் அவர்கள் கிண்டல் செய்வதாக இருந்தது, கோபமூட்டியது. அதே சமயம் மன்னார்குடி பின்னணி கொண்ட சிலர் மிரட்டி இடங்கள் வாங்குவது, சொத்து குவிப்பது என வரைமுறை இல்லாமல் செயல்படுவதாக பேசிக் கொண்டிருப்பார்கள். எனக்கு புரியாவிட்டாலும் உங்களை பற்றி பேசுகிறார்கள் என்ற ஈர்ப்பே அந்த உரையாடலில் கலந்து கொள்ள காரணமாக அமைந்தது. உங்கள் மீது பலர் அவதூறு பேசினாலும் எங்கள் கிராமத்து பெண்கள் உங்கள் பக்கமே நின்றார்கள். உங்களை அவர்கள் தங்கள் பிரதிநிதியாக பார்த்தார்கள். பின்பு தேர்தல் வந்தது. வீதியெங்கும் ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கும் சீமாட்டிக்கு எங்கிருந்து வந்தது இவ்வளவு பணம் என்று போஸ்டர்கள் பளிச்சிட்டன. அதில் நீங்களும் உங்கள் தோழி சசிகலாவும் நகைகள் அணிந்திருக்கும் படங்கள் இருந்தது. எங்கள் வீட்டு சோற்றிலும் அது ஒட்டப்பட்டிருந்தது. ஆனால் இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாமல் நான் அதை கிழித்தெறிந்தேன். எனக்கு அப்போது எந்த அரசியல் புரிதலும் இல்லாவிட்டாலும் உங்களை எனக்கு பிடித்திருந்தது. அதற்கு உங்களை நேரில் நான் பார்த்ததும் காரணமாக இருக்கலாம். அரசியல் களம் சூடுபிடித்தது. வெள்ளித்திரையின் சூப்பர் ஸ்டார் உங்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்தார். அரசியல் அரங்கில் உங்களுக்கு எதிராக பெரிய அணி திரண்டது. கருணாநிதியின் அரசியல் சாதுரியம், மூப்பனாரின் அரவணைக்கும் திறன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் நல்லக்கண்ணுவின் பிம்பம் எல்லாம் கரம் கோர்த்தது.
தேர்தல் முடிவுகள் வெளிவந்தன. உங்கள் கட்சி படுதோல்வி அடைந்ததாக என் சித்தப்பா கூறினார். எங்கள் கிராமத்தில் இருந்த ஆண்கள் எல்லாம் மகிழ்வுடன் கருணாநிதியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள சிறப்பு பேருந்துகள் அமர்த்தி புறப்பட்டனர். ஆனால் அப்போதும் எங்கள் ஊர் பெண்கள் உங்கள் தோல்வியை ரசிக்கவில்லை. அப்போது எங்கள் வீட்டருகே இருக்கும் ஒரு அத்தை சொன்னது இன்னும் நன்றாக நினைவிருக்கிறது. நான் அந்த அம்மாவுக்கு எதிராக தான் ஓட்டு போட்டேன். ஆனால் அவங்க தோற்று போவாங்கன்னு நினைக்கல. பயமாக இருக்குது, எங்கே திரும்ப கிராமம் முழுக்க சாராயம் பரவிடுமோன்னு என்று பதபதைத்தார். ஆம், அவர்கள் உங்களால் தான் சாராய சாவுகள் குறைந்தது என்று நம்பினார்கள். அதில் அப்போது உண்மையும் இல்லாமல் இல்லை. மீண்டும் திமுக ஆட்சி. வருடங்கள் உருண்டோடின. வழக்கமான அரசியல் சலிப்புகள் வந்தது. மீண்டும் தேர்தல் அறிவிப்பு. திமுக ஒரு வரலாற்று பிழையை செய்தது. ஜாதி கட்சிகளை மட்டும் இணைத்து ஒரு கூட்டணி அமைத்தது. நீங்கள் பலமான கூட்டணி அமைத்தீர்கள். தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், பாமக, கம்யூனிஸ்டுகள் என கூட்டணி அமைத்து மீண்டும் அரியணை ஏறினீர்கள். அந்த ஆட்சி காலத்தில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஊழியர்கள், பேருந்து ஓட்டுநர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர். நீங்கள் எஸ்மா சட்டத்தை பாய்ச்சினீர்கள். ஆயிரக்கணக்கில் அரசு ஊழியர்களை கைது செய்தீர்கள். நான் உங்கள் தைரியத்தை கண்டு வியந்தேன். தவறான முடிவாக இருந்தாலும் ஓட்டு வங்கி அரசியலில் இருப்பவர்கள் அரிதினும் அரிதாக எடுக்கும் முடிவுகள் இவை. அதனாலேயே ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் உங்களுக்கு எதிராக நின்றார்கள். அதோடு மதமாற்ற தடை சட்டம், கோவில்களில் ஆடு கோழி பலியிட தடை சட்டம் கொண்டு வந்தீர்கள். புடாவில் வைகோவை கைது செய்தீர்கள். இது உங்களுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி அமைய வித்திட்டது. இதுவே பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் படுதோல்வி அடைய காரணமாக அமைந்தது. பின்பு அனைத்து சட்டங்களையும் ரத்து செய்தீர்கள். இது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி நாலில் மிகப்பெரிய பேரிடர் தமிழகத்தை புரட்டி போட்டது. யார் எது வேண்டாமானாலும் சொல்லட்டும், அப்போது உங்கள் அரசு மோசமாக செயல்படவில்லை, சிறப்பாக செயல்பட்டதென்றும் நான் கூறவில்லை. மீண்டும் தேர்தல், மீண்டும் கூட்டணி, மீண்டும் திமுக ஆட்சி. இரண்டு ரூபாய் அரிசி திட்டம், இரண்டு ஏக்கர் இலவச நிலத்திட்டம் என அவர்கள் ஆட்சியை சிறப்பாகவே தொடங்கினார்கள். ஆனால் நில ஆக்கிரமிப்பு, அபகரிப்பு, மதுரையில் ஒரு பவர் சென்டர், தடியெடுத்தவனெல்லாம் தெண்டல்காரன் என அவர்களின் வெற்றி மமதை நேரடியாக மக்களை பாதித்தது. இதில் ஈழப் பிரச்சனையும் சேர்ந்து கருணாநிதி மீதும் அவர் சகாக்கள் மீதும் ஒரு வெறுப்பை உண்டாக்கியது. நீங்கள் மட்டும் அல்ல அம்மா, மக்கள் ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தார்கள். சட்டசபை தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி வெற்றி பெற்றது. உங்கள் மொழியில் சொல்ல வேண்டுமானால் உங்கள் தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. திமுகவால் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை கூட பெற முடியவில்லை. எண்பதுகளில் பிறந்த என் தலைமுறையினர் அரசியல் விழிப்புணர்வு பெற்ற காலம் இது. உங்கள் ஆட்சி காலத்தை உன்னிப்பாக கவனித்தோம். நான் உங்கள் அனைத்து முடிவுகளையும் ஆராயத் தொடங்கினேன். உங்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் விவாதத்துக்கு விட்டேன். எனக்கு இப்போது உங்கள் பலங்கள் எல்லாம் பலவீனமாக தெரிய தொடங்கியது. திமுக நில ஆக்கிரமிப்பில் ஈடுபடுகிறது என்றால், பல பவர் சென்டர் இருக்கிறது என்றால் அதற்கான தொடக்கமும் நீங்கள் தான் அம்மா. தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் நீங்கள் என்ன செய்தீர்களோ அதை தான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் செய்தார்கள். ஈழப் பிரச்சனையில் தமிழின தலைவர் தமிழினத்திற்கு எதிராக தன் பெண்டு தன் பிள்ளை நலனுக்காக மிகப்பெரிய துரோகம் செய்தார் என்றால் நீங்கள் மட்டும் என்ன செய்தீர்கள் அம்மா? போர் ஒன்று நடந்தால் மக்கள் சாகத்தான் செய்வார்கள் என்றீர்கள். எனக்கு பாவ புண்ணியங்களில் நம்பிக்கை இல்லை. ஆனால் என் நண்பன் அடிக்கடி கூறுவான், நீங்களும் ஈழ ஆதரவாளர்களும் எப்போதோ செய்த புண்ணியம்தான் ஈழப்போர் நடந்த காலத்தில் நீங்கள் தமிழகத்தில் ஆட்சியில் இல்லாமல் இருந்தது. இருந்திருந்தால் நீங்களும் கருணாநிதி போல் அம்பலப்பட்டு போயிருப்பீர்கள். கூடங்குள அணு உலை போராட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகளை பார்த்த பின் அவன் சொன்னது உண்மை என்று புரிந்தது. தண்டபாணி என்று எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர் இருக்கிறார். அவர் தீவிர அதிமுக காரர். அவர் நீங்கள் தவறான முடிவுகள் எடுக்கும் போதெல்லாம் சொல்வார், ஏங்க அவங்க நல்லவங்க தான், ஆனால் பல விஷயம் உங்களுக்கு கவனத்துக்கே போகிறதில்ல, எல்லாம் சுற்றி இருக்கவங்க பண்ணுற வேலை என்பார். இது அவரின் கருத்து மட்டுமல்ல, எதிர்முகாமில் இருந்தாலும் உங்கள் மீது அபிமானம் உள்ள பெரும்பான்மையானவர்களின் கருத்தும் இதுதான். நீங்கள் எடுக்க முடிவுகளுக்கெல்லாம் அவர்கள்தான் காரணம் என்றால் உங்களுக்கு எதற்கு காவிரி தாய் பட்டம்? அதையும் சசிகலாவுக்கும் திவாகரனுக்கும் பிரித்து கொடுத்து விடலாமே. சொத்து குவிப்பு வழக்கில் உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்தது. சிறையில் அடைக்கப்பட்டீர்கள். இந்திய வரலாற்றிலேயே முதல் முதலாக ஆட்சியில் இருக்கும் முதல்வர் சிறையில் அடைக்கப்பட்டார் என்ற பெருமையை தமிழகத்திற்கு தேடி தந்தீர்கள். அப்போதும் தமிழக மக்களுக்கு உங்கள் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தது. மன்னித்து விட்டிருக்கலாம் என்று கூட பேச துவங்கினர். ஆனால் அப்போது உங்கள் அமைச்சர்கள் செய்த காரியங்கள் உங்கள் மீது ஒரு வெறுப்பை உண்டாக்கியது. இந்தியாவே தமிழகத்தை மிக கேவலமாக பார்த்த தருணங்கள் அவை அம்மா. அவர்கள் உங்கள் மேல் உள்ள மரியாதையில் அழகு குத்தினார்கள், உங்கள் மீது உள்ள பாசத்தில் மண் சோறு சாப்பிட்டார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்று நிச்சயம் நான் நம்புகிறேன். என் அம்மா நிச்சயம் அவ்வளவு முட்டாளாக இருக்க மாட்டார். சிறையிலிருந்து மீண்டீர்கள். பத்து சதவீதத்திற்கு கீழ் ஊழல் செய்திருந்தால் பிழை இல்லை என்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பால் விடுதலையானீர்கள். மீண்டும் தேர்தலில் நின்றீர்கள், வென்றீர்கள். நாட்கள் சுழன்றன. காந்தியவாதி சசி பெருமாளின் மரணம் மதுவுக்கு எதிராக தமிழகம் தழுவிய போராட்டங்களுக்கு காரணமாக அமைந்தது. தமிழகமே உங்களிடமிருந்து மதுவுக்கு எதிரான ஒரு அரசாணையை எதிர்பார்த்தது. ஆனால் நீங்கள் மௌனமாக இருந்தீர்கள். மதுவுக்கு எதிராக போராடியவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்தீர்கள். எந்த பெண்கள் நீங்கள் ஆட்சியில் இருந்தால் சாராய சாவுகள் இருக்காது என்று நம்பினார்களோ அந்த பெண்கள் உங்களுக்கு எதிராக வீதிக்கு வந்து போராடுகிறார்கள். நீங்கள் இன்னும் மௌனமாகத்தான் இருக்கிறீர்கள். எல்லா எதிர்ப்புகளுக்கு பிறகும் உங்கள் மீது ஒரு பெருங்கூட்டம் நம்பிக்கை வைத்திருந்தது. அது எப்போது சரிந்தது தெரியுமா? அம்மா ஸ்டிக்கர்களுக்கு பிறகுதான். அம்மா மருந்தகம், அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா உணவகம் என்ன எல்லா திசைகளிலும் நீங்கள் பாடிய சுயபுராணத்தில் லயித்த உங்கள் தொண்டர் படை கடைசியில் சென்னை பெருவெள்ளத்தில் சிக்கிய மக்களுக்கு உதவ லாரி லாரியாக கொண்டு வந்த நிவாரணப் பொருட்கள் மீதும் உங்கள் முகம் பதித்த அம்மா ஸ்டிக்கரை ஒட்டியது. அந்த தருணத்தில் தான் பலருக்கு உங்கள் மீது இருந்த கடைசி நம்பிக்கையும் சரிந்தது. வரலாறு பல அசாதாரண ஆட்சியாளர்களை சந்தித்திருக்கிறது. அவர்கள் வீழ்ச்சிக்கும் சாட்சியாக இருந்திருக்கிறது. அவர்கள் எப்படி வீழ்ந்தார்கள் தெரியுமா அம்மா? மமதை சுயபுராணம் பாடும் ஒரு கூட்டத்தை பக்கத்தில் வைத்திருந்ததால் தான். துரதிருஷ்டவசமாக அது இங்கேயும் இருக்கிறது. அதை நீங்கள் உணர்கிறீர்களா? மக்களிடையே உள்ள ஸ்டிக்கர் வெறுப்பு பற்றி எனக்கு தெரியவே தெரியாது என்று நீங்கள் சொன்னால் அது கூட தெரியாமல் இருக்கும் உங்களை நம்பி நாங்கள் எப்படி எங்கள் மாநிலத்தின் எதிர்காலத்தை ஒப்படைப்பது? ஒருவேளை தெரிந்திருந்து நீங்கள் அமைதியாக இருந்தால் அப்போது நீங்களும் அந்த ஸ்டிக்கர்களை ரசிக்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
இன்னொரு புறம் அதிமுகவினர் உங்கள் பெயர் உருவத்தை பச்சை குத்துவதும் மொட்டையடிப்பதும் உங்கள் மீது உள்ள பிரியத்தாலா, இல்லை உங்கள் சகாக்கள் தரும் பணத்திற்காகவா? இதை எப்போதும் உங்கள் அமைச்சரவை சகாக்கள் உங்களிடம் சொல்ல மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் முன்னாள் அமைச்சர் ஆவதை விரும்புவதில்லை. பொய்கள் சொல்லியாவது உங்களை குஷிப்படுத்த வேண்டும். ஆனால் எனக்கு அப்படியான நிர்பந்தம் எதுவும் இல்லை. உங்கள் மீதுள்ள பாசத்திலும் அபிமானத்திலும் உண்மையை சொல்கிறேன். தலைவர்களின் உண்மையான தோல்வி எங்கு தொடங்குகிறது தெரியுமாம்மா? தவறுகளிலிருந்து பாடம் கற்க மறுக்கும்போதுதான். நீங்கள் அதை தான் தொடர்ந்து செய்கிறீர்கள். வரலாறு தொடர்ந்து உங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. பிளசன்ஸ் டே டான்சிக்கு பிறகு வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக தருமபுரியில் மூன்று மாணவிகள் உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட பிறகும் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆனால் அதை நீங்கள் மோசமாக கையாள்வதாகவே நான் நினைக்கிறேன். இந்த கடிதத்தை நீங்கள் படிப்பீர்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அம்மாவை தவறாக பேசுவதை எந்த மகனும் விரும்ப மாட்டான். நானும் விரும்பவில்லை. நீங்கள் முன் எப்போதை விடவும் இப்போது அதிக விமர்சனங்களை எதிர்கொள்கிறீர்கள். ஆனால் அதில் உள்ள உண்மையை புரிந்து கொள்ளாமல் எதற்கெடுத்தாலும் அவதூறு வழக்கு. நீங்கள் இது போன்ற வழக்குகளில் காட்டும் ஆர்வத்தை தமிழ்நாட்டின் வாழ்வாதார பிரச்சனைகளில் காட்டியிருந்தால் தமிழகமே உங்கள் பிறந்தநாளுக்கு மனப்பூர்வமாக வாழ்த்தியிருக்கும். இப்போதும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் தேர்தல் நாள் அறிவிக்கவில்லை. அதனால் சில முடிவுகளை அதிரடியாக எடுக்கலாம். முதலில் இயற்கை வள கொள்ளைக்கு எதிராக செயல்படுங்கள். கிரானைட் கொள்ளை தொடர்பாக சகாயம் அறிக்கையின் மீது நடவடிக்கை எடுங்கள். நீர் வழிப்பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுங்கள். ஆக்கிரமிப்புகள் என்றால் வெறும் ஏழைகளின் குடிசைகள் மட்டுமல்ல, பெரும் நிறுவனங்கள் கட்டிடங்களும் கூட தான். மதுக்கடைகளை படிப்படியாக மூட அரசாணையிடுங்கள். இதையெல்லாம் உடனே சாத்தியமாக கூடியவையே. நாம் எப்போதும் அம்மாவிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வோம். நம் கோபங்களை, வெற்றிகளை, தோல்விகளை அம்மாவிடம்தான் முதலில் பகிர்ந்து கொள்வோம். நானும் உங்கள் மீது உள்ள கோபங்களை, வருத்தங்களை உங்களிடமே தெரிவிக்கிறேன், உண்மையான பாசத்துடன். தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ நான் உங்களை எப்போதும் அம்மாவாகத்தான் பார்ப்பேன். ஆனால் ஒருவேளை தேர்தலில் வெற்றி கனி கிட்டாவிட்டால் உங்கள் சுய புராணம் பாட நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் ஒரு கூட்டம் கனிகள் உள்ள இன்னொரு மரத்திற்கு பறந்து போய்விடும். நீங்கள் தனி மரமாக ஆகிவிடுவீர்கள். என் கடிதத்தின் ஏதேனும் ஒரு எழுத்து உங்களை காயப்படுத்தியிருந்தால் கூட மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. நன்றி. உண்மையான அன்புடன் மூனியாஸ் அகமது.
முதல் தடவையாக ஜெயலலிதாவுக்கு குழப்பம் வந்திருக்கு. போன அசம்பிளி எலெக்ஷன்ல என்ன நினைச்சாங்கன்னா, விஜயகாந்த் நம்மளோட இருந்தாதான் கருணாநிதியை வின் பண்ண முடியும்.